என் பிள்ளையே, நான் தரும் அதிர்ஷ்டத்தை இப்பொழுது நீ வாங்கும் நேரத்திற்கு வந்து விட்டாய். நல்ல நேரத்தை தொடங்கிவிட்டாய் என்று நான் ஒவ்வொரு நாள் விடியலிலும் உனக்காக ஆறுதல் மட்டும் சொல்லவில்லை, நம்பிக்கையான வாக்கைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் அந்த நம்பிக்கையை நீ தீர்க்கமாக நம்பும் முடிவில் இருந்தால் மட்டும்தான் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். நீ விருப்பப்பட்டது, நீ ஆசைப்பட்டது, நீ கனவு கண்டது அதை மெய்ப்பட வைக்கும் தருணத்திற்கும் உன்னை நிஜமாக்கும் தருணத்திற்கும் நானே இந்த முருகன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் எதை பார்த்தும் இங்கு அழுது கொண்டிருக்காதே. உன் வெற்றி விடியலில் நான் பெருமகிழ்ச்சிக்கான களத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்நாள் முழுவதும் இப்படியே தான் இந்த நிலை தொடங்கிவிடுமோ என்று யோசிக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ இழந்ததிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உனக்கான வெற்றி வாசனத்தை நீ அனுபவிக்க வேண்டிய கட்டாய நேரத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ யாருமில்லை என்றெல்லாம் எண்ணி கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பினைத்தான் நான் இந்த அப்பன் முருகன் கையில் எடுத்திருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கை முழுவதும் எனதாகிவிட்டது. நீ கேட்டது கிடைப்பது இப்பொழுது உறுதியாகிவிட்டது. நீ விருப்பப்பட்டவரை தானாக தேடி வரப்போகும் சூழ்நிலைக்கு இப்பொழுது வந்து விட்டார். நீ நினைத்ததை பழிக்க வைப்பதற்குத்தானே இந்த கந்தனானவன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். வேலவனே, நான் உன் கண்ணில் பட்டு இருக்கும் போது இனி வெற்றிக்கு பஞ்சம் இருக்காது. நீ கேட்டதை கொடுக்கும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பதற்கு நான் இங்கு தயாராக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நடப்பது நடக்கப் போவது எல்லாம் இந்த அப்பன் முருகன் ஒருவனால் உனக்கு விதியே எழுதப்பட்டது விட்டது தானே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் காலம் முடிந்து விட்டதோ என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. தரமான ஒன்றை தருவதற்காக நான் இந்த அப்பன் முருகனை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உறுதியளித்ததை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக என் பிள்ளையே அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் நேரத்தை குறித்து விட்டேனே. இனி ஒவ்வொன்றாக உனக்கு அதிசயத்தை கொடுத்து விட்டு உன் வாழ்க்கையில் மிக பெரும் ஏற்றத்தை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் ஒருவனை உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். நடப்பது என்னவென்று தெரியாமல் தவித்து கொண்டே இருக்கின்றாய். கிடைப்பது எப்போது என்று நீ தவித்து கொண்டே இருக்கின்றாய். உன் தவிப்புக்கும் பரிதவிப்புக்கும் இடைநிலை இந்த முருகன் ஒருவனால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும் என்ற நம்பிக்கையோடு என்னை நீ இங்கு சரணடைந்து விட்டாய். என்னையே முழுமையாக நம்பி சரணடையும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக நான் இந்த ஐயன் முருகன் உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். நீ நினைத்ததும் நினைக்கப் போவதையும் நடப்பதையும் நினைத்துதான் மனக்குழப்பம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். உன் குமுறல்களுக்கும் குழப்பத்திற்கும் இடையினிலே நீ கண்ட வெற்றியை களம் காண்பதற்கும் உன் வெற்றி கிரீடத்தை உனக்கு தலையில் ஏற்றுவதற்கும் உனக்கான மகிழ்ச்சியினை தருவதற்கும் தான் இந்த ஐயன் முருகன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு பெரிய காரியமானாலும் சரி, உனக்கு கேட்டது கிடைக்கும் நேரம் இங்கு வந்து விட்டது. உனக்கான சூழ்நிலைகள் மாறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் இப்பொழுதே நெருங்கிவிட்டாய். எது எதையோ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நாளை என்ன நடக்கும் நடக்கும் என்று நடக்காத விஷயத்தை நினைத்து கொண்டு நீ பதற்றம் அடைந்து கொண்டிருந்தாய். இனி உன் பதற்றத்திற்கு இங்கு வேலையே இல்லை. உனக்கான தருணத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு எப்படி தர வேண்டும் என்று நான் உனக்கு உணர்த்தி காட்டுவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக என் தங்க பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்றை நிரந்தரமாக்குவதற்கும் நிலையான விஷயத்தை தருவதற்குமாகவும் தான் இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உனக்கான வெற்றி வாகை சூடுவதற்கான நேரத்தை சூட்டிவிட்டேனே, எதற்காக காத்திருந்தாய்? அந்த நீள் காத்திருப்புக்கான பலனை தருவதற்கு இப்பொழுது இந்த முருகன் நான் வந்து இருக்கின்றேன். உனக்கான சந்தோஷம் மகிழ்ச்சி ததும்ப ததும்ப கொடுப்பதற்காக நானே இருந்து கொண்டு இருக்கும்போது வேறு எதையும் தேடி யாரையும் தேடி நீ போக வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை ஆறாத ரணத்தையும் புரிந்து கொண்டு தானே இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதற்காக இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும் நிலை இங்கு தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, உனக்கு வெற்றி என்பது நான் உருவாக்கியதாக இருக்கும் போது காலம் தள்ளி கொண்டு போகிறது என்று எண்ண வேண்டாம். அந்த காலத்தை உருவாக்கியவனை இந்த அப்பன் முருகனாக இருக்கும்போது எதை நினைத்து என் தங்கமே நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றேன்? உன்னை எப்படியெல்லாம் இங்கு பார்த்து நகைத்தார்களோ, உன்னை எப்படியெல்லாம் பார்த்து சிரித்தார்களோ, அந்த நிலையையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டி இருக்கின்றாய் என்பதுதான் இந்த நிதர்சனமான உண்மை. உன்னுடைய ஒவ்வொரு வேலைகளிலும் நான் உன்னை பார்த்து பார்த்து இங்கு செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். வெறும் சொற்பமாகத்தானே இருக்கின்றார், இவரால் என்ன செய்து விட முடியும் என்று எண்ணிக்கொள்ளாதே.
நான் உனக்கு எப்படி காட்சி அளிப்பேன் என்று உறுதியளித்திருக்கின்றேனோ அதே போல் காட்சியை மட்டுமல்ல உன் வாழ்க்கையும் வளமாக்குவதற்கு இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக என் தங்க பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? முன்னிலை மாறப்போகும் நேரத்தை இப்பொழுது நெருங்கிவிட்டாய். உனக்கான மகிழ்ச்சியினை தருவதற்கு நானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். கேட்டது கிடைக்கும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகு வேறு எதற்காக அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கு மாற்றத்தை தருவதற்கும் நீ கேட்டதை கொடுப்பதற்கும் அல்லவா இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாய் என்று எனக்கு தெரியாதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் விலகியவரை நினைத்தும் விலகிவிட்டதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. அது உறவாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் உனக்கானதான மாற்றத்தை தருவது என்று உறுதியளித்து விட்ட பிறகுத்தானே நீ என்னை நோக்கி வந்து இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய செயலை நான் உற்று நோக்கி கொண்டு இருக்கின்றேன். எந்த எந்த நேரத்தில் கொடுத்தால் உனக்கு உன் கையில் அது நிரந்தரமானதாக வந்து சேரும் என்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் யாரும் இல்லை எதுவும் இல்லை என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எல்லாமாவாக நானே உன்னில் இருந்து உன்னை வழிநடத்த இந்த முருகன் அப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? காலங்கள் கடந்து விட்டாலும் உனக்கான மகிழ்ச்சியை தருவது இந்த முருகனாகத்தான் இருக்கின்றேன். நீ நினைத்ததை பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். உன் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தருணமும் வந்து விட்டது. கேட்டது கிடைக்கும் நேரத்தை நெருங்கி விட்டாய். பின்பு எதற்காக அழுகின்றாய்? தவிக்கின்ற போதிலெல்லாம் இந்த அப்பனின் முருகனின் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. வெற்றி உனதாகத்தான் இருக்கும். நீ நினைத்ததை நானே நடத்துவேன். யாம் இருக்க பயமேன்?